Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாபலிபுரம் குடைவரை கோவில்கள், கற்கோவில்கள் பற்றியெல்லாம் நாம் பேசிட்டே வரோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக திரு கோபு அவர்கள், வரலாற்று ஆர்வலர், ஆய்வாளர் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மகாபலிபுரம் போகிற வழியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் இந்த சாலுவன் குப்பம் உண்டு, இன்னொரு பக்கம் புலிக்குகை உண்டு. இந்த புலிக்குகை போய் பார்த்தபோது அந்த புலிக்குகை நடுவில் இருந்து எம்டியாக இருந்தது. இன்னொரு சைடு ஏதோ ஒரு இறை உருவம் மாதிரி தெரிஞ்சது. ஆல்மோஸ்ட் அது சோமஸ்கந்த வடிவம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அந்த புலிக்குகை மூலமாக என்ன சொல்ல வராங்க? அதில் என்ன தெய்வம் இருந்தது?
புலிக்குகை சாளுவன் குப்பம்ங்கிற இடத்துல தான் புலிக்குகையே இருக்குது.
ஆமாம்.
அங்கே வந்து அதிரணச்சண்ட மண்டபம், இந்த புலிக்குகை, அப்புறம் அந்த சங்க காலத்து கோயில் முருகன் கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கப்படுகிறது இருக்குது. புலிக்குகை ஒரு பெரிய புதிர். மகாபலிபுரத்தில் எல்லாமே புதிர். ஆனால் புலிக்குகை அதில் ஒரு சிறந்த புதிர். முதல்ல வந்து அதை சுற்றி ஒரு குகை இப்படி வட்டமாக இருக்குது. அது முகத்தில் வந்து ஒரு 11 புலிகள் இருக்கின்றன.
ம்.
அதனால் புலிக்குகைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே புலி கிடையாது. அது எல்லாமே யாளி அப்படின்னு சொல்லப்படுற விலங்கு. நம்ம எல்லா கோயில்லையும் யாளியை பார்ப்போம். வியாழம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் வார்த்தைக்கு வனவிலங்கு, காட்டு விலங்கு அப்படிங்கிற அர்த்தம். அதாவது வந்து நம்ம ஆடு மாடு சேவல் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்க வீட்டு விலங்கு, குதிரை இந்த மாதிரி வீட்டு விலங்கு இல்லாமல் ஒரு வைல்டு அனிமல், வனவிலங்குங்கிறதுக்கு வியாழ.
டொமஸ்டிக்கு ஆப்போசிட்.
ஆமாம், வைல்டு அனிமலுக்கு தான் அந்த வியாழம்ன்ற வார்த்தை இருக்குது. அது வந்து சிங்கம், புலி, யானை, பெரிய பாம்பு இது எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய வார்த்தை. ஆனால் இந்த வியாழம் அப்படின்னு சொல்கிற வியாழி அப்படின்னு சொல்கிறது, அதை தமிழில் வியாழி போய் யாழின்னு மட்டும் சொல்கிறோம். அந்த யாழிங்கிறது வந்து ஒரு ஒரு அதுக்கு வந்து அது ஒரு சிற்பசாஸ்திரத்தில் அதுக்கு வந்து ஒரு பல உருவங்கள் இருக்குது. அதாவது சிங்கத்துடைய பிடரி இருக்கும், ஆடோடைய கொம்பு இருக்கும், முதலையோடைய கண் இருக்கும், இந்த மாதிரி விதவிதமான உருவங்கள் இருக்கும். கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அதை வடிப்பாங்க. ஒரு சில இப்போ யாழிகளை பார்த்தீங்கன்னா யானையோட தும்பிக்கை கூட இருக்கும் அதில். ஸோ அது அவங்க கற்பனைக்கு ஓரளவுக்கு இது வச்சுருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அலங்கார பொருளாக வந்து பல இடத்துல யாழி வரிசை வரிசையாக இருக்கும். சில இடத்துல ஹம்ச வரிசை இருக்கும், அதாவது அன்னப்பறவையோடைய வரிசை இருக்கும். சில இடத்துல பூதகணங்கள் மட்டும் வரிசை இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பறவைகள், கிளி மாதிரி இருக்கும் சில இடத்துல வரிசை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல யாழி வரிசையும் ஒரு யானை வரிசை, சிங்க வரிசை மாதிரி யாழி வரிசையும் போடுறது உண்டு.
யாழி வரிசை இருக்கும்.
ஸோ இந்த 11 யாழிகளால் அமைக்கப்பட்டது தான் இந்த புலிக்குகை அப்படின்னு நம்ம சொல்றது. புலி நம்ம மக்கள் சொல்லிட்டதுனால யாழி குகைன்னு யாரும் சொல்றது இல்லை, புலிக்குகை தான்
யாழி மண்டபம் தான் அங்கே எழுதி போட்டிருக்காங்க.
அங்கே போட்டிருக்காங்க.
ஆமாம்
புலிக்குகைன்னு மக்கள் சொல்றாங்க. அது ஒரு இதை பத்தி பல கருத்துக்கள் இருக்கு.
ஆமாம்
நீங்க சொல்றது என்னன்னா, அந்த புலிக்குகையில வந்து ஒரு மேடை மாதிரி இருக்கு, ஆனா சிற்பம் எதுவும் இல்லை, தெய்வ சிற்பம் இல்லை.
ஆமாம்.
அந்த புலிக்குகையை ஒட்டி அதே பாறையில பக்கத்துல 2 யானையோடைய வடிவம் இருக்கும். அதே பாறையில யானையோடைய தலைப்பகுதி மட்டும் இருக்கும்.
ஓகே.
அந்த தலைக்கு மேல சின்னதா குடை வரைஞ்சு அந்த குடைவரையோடைய அந்த குட்டி ஒரு அடி, ஒரு அடிக்கு ஒரு அடி சதுரடி தான், 2 அடி 1.5 அடி தான், அவ்வளோதான் இருக்கும். அதுல 2 உருவங்கள் இருக்கு. யானை மேல இந்திரனையும் முருகனையும் வடிப்பது பழைய பழக்கமாக இருந்தது.
வழக்கம்.
இந்திரனுடைய வாகனம் ஐராவதம்ங்கிற யானை, அவன் அந்த சூரபத்மன் அந்த சூரசம்ஹாரம் பண்ணும்போது அந்த குமார சம்பவம் நம்மளுக்கு தெரியும். அது செய்யும்போது முருகனுக்கு வந்து படையெடுத்து தளபதியாக போறாரு. இந்திரன் வந்து தன்னுடைய யானையை கொடுப்பதால் யானை மேல் வீற்றிருந்த முருகன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ஓகே.
ரெண்டுத்துலேயும் ரெண்டு சிற்பம் இருக்கு. நீங்க இந்திரன் எடுத்துக்கலாம், முருகன் எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
ரைட்.
அதை தாண்டி ஒரு குதிரையும் இருக்கு. இந்த குதிரையும் என்னன்னு தெரியாது. ஆனால் ரெண்டு யானை, ஐராவதம்ங்கிற யானை பாற்கடல்லேருந்து வந்தது. அதாவது வந்து கூர்மாவதார புராணத்தில்
ஆமா. பாற்கடல் கடையும் போது ஒவ்வொரு விலங்குகளா வரும்.
ஆமாம், மந்தாரமலையை கடையும் பொழுது பாற்கடல்லேருந்து தேவாமிர்தம் தவிர நிறைய வந்தது.
ம்.
அதில் யானை ஒன்று இந்திரன் எடுத்துக்கொண்டான். உச்சைஸ்ரவஸ்னு ஒரு குதிரை வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த குதிரையா இருக்கலாம் அப்படின்னு அனுமானப்படுகிறது.
ஓகே.
இந்த புலிக்குகையா என்ன அப்படிங்கிறது ஒரு 150-200 வருஷமாக ஒரு புதிராக தான். ஏன்னா அதில் ஒரு கல்வெட்டு இல்லை, தகவல் இல்லை, மூலமான இருக்க வேண்டிய இடத்துல சிற்பம் இல்லை.
ஓ! ரைட்.
இதை வந்து என்ன நினைச்சிருக்காங்க நிறைய பேர், ஒரு சங்கீத மண்டபம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் சொல்லி சில பேர் சொல்றாங்க. அதில் வந்து TN Ramachandran நினைக்கிறேன். அதை வந்து சில பேர் அங்கே இருக்கிறவங்க இடையன் பாடல் மண்டபம்னு அந்த காலத்தில் கூப்பிட்டதாகவும் அங்கே பாடியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. அவர் சொல்றது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன.
ம்.
ஆனால் பல்லவர்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணும்போது அதுக்கு என்ன பேருன்னு நம்மளுக்கு தெரியாது, சரியா?
ஆமா.
அதனால பாடல் சங்கீத மண்டபமாக இருக்கலாம் நம்புக்கிறதுக்கு ஒரு இது இருக்கு. ஏன் இதுக்கு ஒரு ஒரு வலு சேர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் அதிரணச்சண்ட மண்டபம்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
அது சிவன் கோயில், சோமாஸ்கந்தர் குடைவரை கோயில், சோமாஸ்கந்தர் கோயில்.
ஆ.
அதுல ஒரு சமஸ்கிருத கல்வெட்டு இருக்கு. அந்த சமஸ்கிருத கல்வெட்டுல ஒரு பாடல் இருக்கு. மற்ற பாடல் வந்து மகாபலிபுரத்துல மற்ற இடத்துல அஞ்சு வரி அப்படியே இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆறாவது ஒரு வரி இருக்கு. இந்த ஆறாவது வரி என்ன சொல்லுதுன்னா, யதீன விதாதா பரதோ நவா ஹரிநாரத நா ஸ்கந்தோ போத்தும் கைவ சமர்த்தக சங்கீதம் காலகாலஸ்ய அப்படின்னு ஒரு ரெண்டு வரி இருக்கு.
சரி.
காலகாலன் அப்படின்னா சிவபெருமான். காலனுக்கே காலனாக மார்க்கண்டேய புராணத்துல அவனை மிதித்து யமனை தோற்கடித்ததனால் காலகாலன்னு பேரு.
ஆமா.
இந்த காலகாலன்றது ராஜசிம்மனுக்கும் ஒரு பெயராக வைத்துக் கொள்கிறான். பல பெயர்கள் ராஜசிம்மன் வைத்துக் கொள்கிறான். ரிஷப லாஞ்சனன் பேர் வச்சுக்கிறான். சிவனுக்கு தான் ரிஷப லாஞ்சனன் சொல்லணும். அவனுக்கும் பல்லவர்களுக்கும் ரிஷபம் லாஞ்சனம் இருப்பதால மாடு அவர்களுடைய சின்னம், காளை அவர்களுடைய சின்னம்னால அது சொல்லிக்கிறான்.
கொடி. ம்.
காஞ்சி மகாமணி அப்படின்னு சொல்லிக்கிறான். சிவபெருமானே காஞ்சி மகாமணின்னு சொல்லிக்கலாம். பெருமாளை விஷ்ணு பெருமாளே காஞ்சி தன்னையும் சொல்லிக்கலாம். அவன் காஞ்சி மகாமணின்னு சொல்லி அதை மாதிரி காலகாலன்னு தன்னையே சொல்லிக்கிறான். காலக்கோப்பன், காரணக்கோப்பன், இந்த மாதிரிலாம் சில பேர் சிவனுடைய பேரை தனக்கும் வச்சுக்கிறான். இதை நம்ம வச்சுக்கிறது தானே, நம்ம பரமேஸ்வரம் முக்கண்ணன்லாம் பேர் வச்சுக்கிறோம் இல்லையா, நீலகண்டன்லாம் பேர் வச்சுக்கிறோம். அந்த மாதிரி காலகாலன்னு அவன் பேர் வச்சுக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, யதி ந யார் விதாத்தானா பிரம்மா, பரதர்னா பரத முனிவர், பரதநாட்டிய சாஸ்திரத்தை ஏற்றவர். ஹரினா விஷ்ணு, நாரதர்னா நாரத முனிவர், எப்பவுமே வீணையை வாசிச்சுட்டு இருக்கிறார். ஸ்கந்தன்னா முருகன். முருகனுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது, சங்கீதத்துல மிக தேர்ச்சி பெற வேண்டும். சங்கீத எக்மோர் மியூசியம்ல பார்த்தீங்கன்னா சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா வீணை வாசிக்கிற முருகன் ஒன்று சிற்பம் இருக்கும். ரொம்ப ரேராக தான் இருக்கும், பார்க்க மாட்டோம்.
ஓ!
வீணையை வந்து நம்ம சரஸ்வதியுடைய வீணை சிவனுடைய மட்டும்தான் தொடர்பு படுத்துவோம். முருகனும் வீணை. இந்த ஐவரை தவிர அவர் சொல்றது பிரம்மா, விஷ்ணு, நாரதர், முருகன், பரதமுனி, இந்த ஐவரை தவிர காலகாலனுடைய சங்கீதத்தை புரிந்து கொள்வதற்கு யாருக்கு அறிவு இருக்கிறதுன்னு கேட்கலாம். போத்தும் கைவ சமத்தம், அதை முழுசா ரசிக்கக்கூடிய, போத்தும்னா புரிந்து கொள்வது, சமர்த்தகனா அர்த்தம் புரிந்து கொள்வதற்கு யாருக்கு அந்த திறமை இருக்கிறது அப்படின்னு கேட்கலாம்.
ஓகே.
இதுல என்ன ஒரு ஸ்லேடை அப்படின்னா, காலகாலன்னு தனக்கும் பேர் இருக்கிறதுனால தன்னுடைய சங்கீதத்தை இந்த 5 பேரால் தான் ரசிக்க முடியும்னு சொல்ற மாதிரியும் இருக்கு.
ஓகே. <chuckles>
ஓகே, அதனால தன்னுடைய சங்கீத ஈடுபாட்டை இந்த ஒரு வரியில அவன் காட்டியிருக்கான். அதனால அது சங்கீத மண்டபமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமானம் இருக்கு. இதை தவிர பாலுசாமி அப்படிங்கிறவர் வந்து புலிக்குகையும் கோவர்தன மண்டபம், கிருஷ்ண மண்டபம்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதுல என்ன சொல்றாரு, கடற்கரை கோயில் 2 கோயில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி நடத்தினோம்னா மினி டைகர் கேவ்னு சின்ன குகை ஒன்று இருக்கும். 3 அடிக்கு ஒரு குகை இருக்கு. அதுல வந்து இந்த 11 இல்லாம சின்னதா ஒரு 3 அடி ஒசரத்துல இருந்து ஒரு 5 புலி இருக்கிறதும் அதுக்குள்ள ஒரு துர்கை இருக்கு. அதனால இது வந்து துர்கைக்கு கோயிலா இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனா முடிவு பெறல, அதனால இது துர்கை கோயிலா இருக்கும் அப்படின்னு இன்னொரு அனுமானம் வைக்கிறார். ஸோ ரெண்டுத்துல எதுவானா இருக்கலாம்.
Right, right. இந்த புலிக்குகை பத்தி சொல்லும்போதே, தனியா பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு இல்லையா?
ம்,
நீங்க சொன்னது போல சோமஸ்கந்தர் இருக்காரு.
ஆமா ஆமா,
சிவலிங்கம் ஒண்ணு பார்க்கலாம். அது பக்கத்திலேயே ஒரு ஒரு மகிஷாசுரமர்த்தினி சிற்பமும் கூட இருக்கும்.
ம்
அந்த கல்வெட்டு பத்தி தான் நீங்க சொன்னீங்க.
ம்
அதுலயே அந்த கல்வெட்டுலயே பார்த்தோம்னா, இந்த சைடு ஒரு ஸ்கிரிப்ட்லயும் அது தேவநாகரின்னு நெனைக்கிறேன்.
ம் ஆமா,
இந்த சைடு வந்து கிரந்தத்திலயும் இருக்கும்.
ம்
ஒரே விஷயத்த தான் 2 கல்வெட்டுல சொன்னாங்களா?
ஆமா. 2 கல்வெட்டுல ரெண்டுத்துலேயும் 6 6 வரிகள் இருக்கின்றன.
ஆ.
6 செய்யுள் வச்சுக்கலாமா?
ம்ஹ்ம்.
அந்த 6 செய்யுள்ல முதல் ஒண்ணுல வந்து 6 செய்யுளும் வந்து கிரந்தத்துல, பல்லவ கிரந்தம் அப்படிங்கிற ஒரு எழுத்துல இருக்கு. இதுதான் நம்ம மண்டபத்தில் இப்ப சொன்னோம் இல்லையா, அதே வடிவத்துல மாமல்லிபுரத்துல இருக்கிற சமஸ்கிருத கல்வெட்டு எல்லாமே கிரந்தத்துல தான் இருக்கு.
ஆமா.
தமிழ்நாட்டில் இருக்கிற முக்காவாசி கோயில்ல பார்க்குற கல்வெட்டுகளும் சமஸ்கிருதத்துல இருக்கிற கல்வெட்டுகளும் செப்பேடுகள்ல இருக்கிற சமஸ்கிருத கல்வெட்டுகளும் கிரந்த லிபியில தான் இருக்கு.
இருக்கும்.
சரியா?
ம்.
கிரந்தம்ங்கிறது பிராமிங்கிற பழைய எழுத்து முறையிலிருந்து மருவி வந்த, அதை வடிவம் மாறி வந்த எழுத்து.
ம். ஓ.
சரியா? அந்த எழுத்து பல்லவர் காலத்துல கொஞ்சம் புழக்கமாக இருக்கு. பாண்டியர்களும் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க, பின்னாடி சோழர்களும் அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் எழுத்து இதில் மாறி வந்திருக்கும். நாகரிகங்கிறது இதே சமயத்துல குப்தர் காலத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். 5வது 6வது நூற்றாண்டுலேருந்து வடக்க பார்க்குறோம். நாகரி அப்படிங்கிறது நகரம்ன்றது பாட்டலிபுத்ராவாக இருக்கலாம், அவங்களுடைய தலைநகரமாக இருந்த பாட்டலிபுத்ரா இருக்கலாம்.
ஆ.
சமுத்திரகுப்தனுக்கு ஒரு பெயர் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வடக்கு முழுக்க அந்த தேவநாகரி லிபி தான் வந்து, அதுவும் பிராமிலேருந்து வந்தது தான். ரெண்டும் வேற வேற மாதிரி வடிவம் மாறி வந்திருக்கு.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் தென்னகத்தில் வந்து பனை ஓலையில் எழுதுவாங்க, அதை ஆணி அப்படி பிடிச்சிட்டு வட்ட வட்டமாக எழுதுவாங்க. அதனால நம்மளுடைய தென் மொழிகள், தென்னக மொழிகளுடைய வடிவங்கள் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு வருது. வடக்குல வந்து பூஜபத்ரான்ற ஒரு மரத்துடைய தோலை எடுத்து, அதாவது மரத்துடைய பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்து அதில் எழுதுறது, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமா.
அதில் இது போட்டால் அதில் வந்து கோடு கோடாக வந்திருக்கு. அதனால அது நிறைய கோடுகள் வளைவுகளோட கோடுகள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவநாகரியும் இந்த கோயிலில் வந்து 2 கல்வெட்டு இருக்குது. ஒரு சுவரில் தேவநாகரியில், ஒரு சுவரில் கிரந்தத்தில் இருக்குது. அதில் ரெண்டுத்துலேயும் முதல் 5 செய்யுள்கள் அதே எழுத்துக்கு எழுத்து அதே கவிதைகள் தான் வச்சிருக்கு, அதே செய்யுள் தான் எழுதியிருக்கு.
ஓகே.
இது வந்து எல்லாமே சிவபெருமானின் புகழை பாடுவது மாதிரி இருக்கு.
ஓ!
ஏன்னா அது வந்து அத்தியந்த காமன் அப்படின்ற ராஜசிம்ம பல்லவன் சொல்லிட்டு சொல்றான். அதிரண சண்ட பதிரவனி புஜாம் அதிரண சண்டேஸ்வரம் இதமக்கரோத் இஹகிரித்தனையா குஹகண சகிதோ நியத்த கிருத்தரதி பவத்து பசுபதி அப்படின்னு ஒரு அந்த கோயிலுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு கல்வெட்டு இருக்கு.
சொல்லும்போதே ரைமிங்கா இருக்கே.
அழகா இருக்கு இல்லையா, மெட்டு நல்லா இருக்கு இல்லையா. அதிரண சண்டைனா ரொம்ப கொடூரமாக போரில் சண்டை போடக்கூடியவன். பத்திர் அவனி புஜாம், அவனி புஜான்னா அவனினா பூமி, புஜாம்னா அவங்களை அதாவது அரசர்கள் அர்த்தம், பூமியை ஆளக்கூடியவர்களை ராஜாக்களின் தலைவன் ராஜராஜன் அப்படின்னு நல்லா சொல்லிக்கிறான், சக்கரவர்த்தின்னு சொல்லிக்கிறான்.
ஓ!
அதிரணச்சண்டன் என்ற நான் ராஜசிம்மன், மற்ற மன்னர்களுக்கெல்லாம் தலைவன், இந்த அதிரண சண்டேஸ்வரம் என்ற கோயிலை கட்டினேன் அப்படிதான் சொல்லலாம். அதிரண சண்டேஸ்வரம் இதம் அகரோத் அப்படிங்கிறான். அதிரண சண்டனால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு கோயில், அதான் கோயில் அர்த்தம். இங்கே இஹ இஹன்னா இங்கன்னு அர்த்தம், கிரித்தனையான்னா மலைமகள்னு அர்த்தம். கிரித்தனையா குஹ கண சகிதோ, குஹன்னா முருகன், கணன்னா கணங்கள், இவர்களோடு சகிதமாக நியத்த கிருத்த ரத்தி என்றுமே அழகு செய்யட்டும், கிருத்த ரதி அழகு செய்யட்டும், பவத்து பசுபதி, பசுபதி இங்கே நிலைக்கட்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் மாதிரி ஒரு கவிதை எழுதுறான். ரொம்ப அழகான ஒரு மெட்டுல எழுதுறான் அந்த கவிதை.
சூப்பர்.
இது வரைக்கும் இருக்கிற கல்வெட்டுகள் இதுல இருக்கு. இதுல ஒண்ணுல தான் இந்த நாரதன் சங்கீத கால காலஸ்யன்றத கிரந்தத்துல இருக்கு, ஆனா நாகரியில இல்லை.
ஓகே.
ஓகே, அதுல அந்த 2 மொழியிலும் கல்வெட்டு இருக்கு. இதுல தரையில ராஜராஜனுடைய கல்வெட்டு இருக்கு. 300 வருஷம் பின்னாடி இந்த கோயிலுக்கு இங்க வந்து ராஜராஜன் ஒரு நுந்தா விளக்குக்கோசரம் தானம் கொடுத்துருக்கான் அப்படின்னு தரையில தமிழ்ல ஒரு கல்வெட்டு இருக்கு.
புலிக்குகை பத்தி ரொம்ப டீட்டெயிலா, அதே நேரம் வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் நெறைய சொன்னீங்க. எனக்கு அந்த கல்வெட்டுகள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருந்தது. 2 பக்கமும் ஒரே கல்வெட்டு போட்டிருக்காங்க. அதுல என்ன விஷயம்ங்கிறத படித்து புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சிரமம். நூல்கள்லயும் தேடினேன், எனக்கு சட்டுன்னு சட்டுன்னு கிடைக்கல. உங்ககிட்ட கேட்டது நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. அடுத்ததாக புலிக்குகை தாண்டி மகாபலிபுரம்குள்ளே என்டர் ஆவோம். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.